தினமா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க கிடக்குது. டிக்கி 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 டிக்கின்னு பாத்ரூம் போனா விட்டு ஆட்டிங்க கிடக்குது வாஷிங் மிஷின். அங்க துணி போட்டா வெளுக்கு, இங்க என்ன போட்டா வெளுக்குது.
இங்க போடுறது அந்த வெள்ளை துணியா போடுங்க.
போட்டு எடுத்துக்கணும்.
ஆ
ஏமா லேட்டு?
தாண்டி நீ தான் சாப்பிடுவ, நான் கூட சாப்பிடுவேன்.
ஏமா முப்பது ரூபா நடக்குது சொல்லிட்டு அமுத்திட்டு வந்தேன், ஏன் லேட்டா வர?
வேலை வரைக்கும் போயிருந்தேங்க.
சரி நீ எங்கன்னா போய் வா, முப்பது ரூபா நடக்குது.
ஆ ஆ
ஆமா, இந்த நாட்டு தளபதிக்கு வெற்றி விழா, இளவரசமாக பிறந்த நாள் விழா, இந்த நாட்டுக்கு சுதந்திர விழா, முப்பது விழா.
ஓஹோ ஆ ஆ
இவங்க தான் இளவரசம்மா.
சரிங்க. இன்னைக்கு இண்டிபெண்டன்ட் டேவா?
அது என்ன டேவோ, இவங்களுக்கு பிறந்த நாள்.
ஆ
ஆ ஆ இவர் என் ஜாமானு எஜமான், இவர் பேரரசர்.
ஏய் எஜமான்றா? எஜமா பேரரசு.
இவங்க ரெண்டு பேரும். இவர் மோகன்ராஜ், மோகன்ராஜ்.
அம்மா நான் இல்ல,
எங்க ஐயா தான் பேரரசு, நான் அவரா கூட வந்த காவல்காரன்.
அவரா?
ஆ இங்க வாமா, நாங்கள் மூணு பேர் தான் உன்னை பிளான் பண்ணிட்டுன்னு வந்துக்கிறோம்.
ஆ
நம்ம மூணு பேரும் சத்தா உன்னை எதுக்கிட்டு வந்துக்கிறான், நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு தெரியாது.
ஆமா ஆமா. ஆ சேர்ல இருந்து தள்ளி விட்டுட்டா.
மன்னரை கவுத்துடணும். அது எங்களுக்கு தெரியாதா நின்னுங்கிறமே, அது நாங்கள் கவுக்க மாட்டோம். அது கிடையாது.
ஆ ஆ
நீ எப்படி ஆடுற ஏது ஆடுறேன்னு தெரியாது.
ஜொல் ஓ எப்படின்னா ஜொல்லு ஒய்யணும்.
உன் ஆட்டத்தில் ஒரு மயங்கணும். எதனா ஓய்வு மாட்டோம் விடு.
ஆ
நமக்கு என்ன?
ஏய் ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா?
ஆ
நீ என்ன நீ தான் கூட்டின்னு வந்த எங்க ஆளு அப்படின்னு சொல்லிட்டு போற.
ஆ நான் ஏன் சொல்ல போகிறேன்?
சரி சரி டாவரு.
எப்படியா?
டேய், என்ன கலக்குறீங்க?
ஆனால் ஒன்றும் இல்லைங்க, ஜாக்கிரதையா ஆடு, அவரு மன்னர் அப்படின்னு சொல்லிங்கிறான். நான் அப்புறம் மாதமா ஆடுமா நாட்டியத்தை கலப்பு.
சரிங்க Okay.
Come on.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடுறா.
ஆமாம் ஆமாம்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சிறப்பு சிறப்பு, சூப்பர் சூப்பர்.
போடு போடு, அம்மா உட்காருமா.
உன் மேல பிரமாதமான்மா, உன் மேல கலக்கு கலன்னு கலக்கிட்ட, உன் மேல நீ கீ கீன்னு கீ தான் டான்ஸ். உன் மேல சூப்பரான பேர்.
எத்தனை கொம்மால எங்க கொம்மால கொம்மாலன்ற?
மோ புது மா மோ இது புது மாடல்மா. இப்போ டென்டில் போய்ங்குதுமா. அவனா சண்டை வந்தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட வாடாங்களே கேட்கறது கிடையாது. எத்தோனே தான் உங்க மேலே உங்க மேல என்ன உங்க மேல புது மாடல் போய்ங்குது போ.
ஏய் ஏய் இன்னொரு முறை எங்க கொம்மாலன்னு சொன்னா உங்க ஒப்பனை இழுப்பேன்.
இசுமோ சும்மா தான் உக்காந்துங்கிறான் வெறுப்பா இசும்போ. அவனாவது ஜாலியா இருக்கட்டும்.
ஏ போடு.
என்ன சரி ஆட்டியா கிளம்பு, காற்று வரட்டும்.
என்ன என்ன அவ்வளோ ஒரு கேவலமா என்ன?
அவ்வளோதான் ஆடி முச்சிச்சுல, கிளம்பு காற்று வரட்டும் போ.
காத்தே வரல, நான் போனாதான் காத்து வருமா?
ஆ ஆ சரி பெரிய லுட்டு.
இப்படியாக்கிற நானு. ஐ
ஏதோ எத்துன்னு வராருன்னு நினச்சேன். சரிப்பா கிளம்ப.
ஐயா நான் வரேங்க.
ஆ வா வா.
ஐயோ பணம் காணோம்.
என்னம்மா நிஜா இங்கே பண்ணுமா? இங்கே பண்ண காணுமா?
ஆ
Oh my God, oh my God, பணம் காணுமா?
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல.
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
காலு முளைச்சாலாம் பாத்ரூம் வராது.
ஏன் நந்து போத்தவளா? நான் கொஞ்சம் லோக்குதா
ஏ பணம் எப்படிரா போவோம்?
என்ன நோட்டில் யாருக்கிட்ட?
காந்தி தாத்தா
அவருக்கு வராதாண்ணா எவ்வளோ நாள் அடக்கி நிற்பார், போயிருப்பார், வருவார் அவர் பாட்டுன்னு. ஆ வயசாகி போச்சுலாம் மெதுவாக நந்து வருவார்.
எப்படிடா?
ஆனால் ஒரு நாள் காந்தி தாத்தா எங்கிட்ட வந்து அழுகுறா தெரியுமா? தேம்பி தேம்பி ஐதாரு காந்தி தாத்தா எங்கிட்ட.
என்னன்னு
டே உங்களுக்கெல்லாம் நான் நல்ல தாண்டா பண்ணேன், உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி தந்தனாடா, எவ்வளோ கஷ்டம் தெரியுமாடா, தூக்கம் கிடையாதுடா, சாப்பாடு கிடையாதுடா, மழை வெயில்னு பார்க்காம நான் உண்ணாவிரதம் இருந்து வாங்கி தந்தேன் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து. ஏண்டா அந்த ரூபா நோட்டில் போட்டா போடல நான் ஆயிடுனாடா, என் போட்டா ஏன்டா போட்டீங்க என்ன கேட்காத, என்னை தூய்மை ஒயின் ஷாப்பில் போடுறாங்கடா, அசிங்கமாக இருக்குதுடா. அது ஒயின் ஷாப்பில் நான் திஞ்சி கிடக்குறேன், சரக்கு அடிக்கிறாளாடா, அதெல்லாம் உண்டியில தூக்கி போடுறாங்க, காற்று வராம இருக்கிறேன்டா. அது அது பரவாயில்ல, இந்த பொம்பளைங்களாம் தூக்கி தூக்கி இங்கே வச்சுக்கிறாங்க, அசிங்கமாக இருக்குதுடா அப்படின்னு ஐயூறாரு அவர் பாட்டுன்னு.
யார் யாரு?
காந்தி தாத்தா தள்ள அடிச்சுக்கின்னு ஐயூறாரு. அந்த நோட்டே செல்லில் கீஞ்சி போச்சு.
ஏன் சொல்லல?
அவர் தேம்பி தேம்பி ஐத்தாருல, நோட்டு நஞ்சு போச்சு, கீஞ்சி போச்சு.
அடா அடா அடா.
ம்
கொஞ்சம் நான் ஏமாந்தா எரும மாடு ஏரோப்ளான் ஓட்டுதுன்னு சொல்லுவேன்.
எங்கள் ஆயாவும் ஓட்ட சொல்லி எருமாடு ஓட்டாதா,
டேய் இந்த கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்லாத.
கம்பி கட்டினா தான் டேங்கு கட்ட முடியும்.
போட்டாங்களா பேஸ்மெண்ட்டும்?
ஆ கிளம்பு, காற்று மாட்டு போ.
ஏய் இவ்வளோ லென்த்தா பணத்தை பத்தி பேசணும்னா உங்க மேல நீ தான் எடுத்திருப்ப.
என்ன கண்டுபிடிச்சுக்கிறாப்பா இவா புலர் விசாரணை சிஏடி சவுந்தலா போலுக்குது.
ஆமா நான் யார் கொடுக்குறேன்
ஆ பக்கத்தில் என்ன கொத்தாங்கிற துட்டு ஒன்றா. ஐயோ எவனோ சப்பத்தெல்லாம் வச்சுக்கிறான் பையங்களே.
அதை அப்படி கொடுப்பா.
ஆ எது
உனக்கு? அதுன்னா நல்ல இன்ட்ரெஸ்டா சிரிக்கிறாண்டி.
ஓ என்னங்க சப்பத்து தொடங்க வந்தாலும் கேட்குறான்.
அதான் அது நான் ஓ மாட்டேன் நான்.
இந்தாப்பா ட்ரை பண்ணு.
முடிய வரைக்கும் பார்க்குறேன்.
ஏ போ போ போ.
அவ்வளோதான். ஏமா துட்டு வேணுமா?
ஆ ஆமா பின்னாங்க.
துட்டு வேணுமா? அப்போ நான் கேட்குறேன் பதில் சொல்லணும்.
ஏ கேள்விதான் வேணாம்ப்பா.
வேணாமா?
ஆமா நான் யாரு?
சரி பரவாயில்ல இருக்கட்டா, ஏதோ நீ கேட்டேன்னு சொல்லி தரேன். ஆனால் உன்னை கேட்க மாட்டேன், இன்னொருத்தர் கேட்பேன் நான்.
ஏ கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை யார் எழுப்புவது?
பாபா தளபதி, இப்போ நான் எழுப்புகிறேன், முடிவில் என்ன நீ எழுப்பு. கேள்விமா கேள்வி பேசுற.
என்னப்பா?
இல்லைப்பா இவகிட்ட நான் எழுபத்தி நாலு ரூபா கடன் வாங்கினேன், அறுபத்தஞ்சு ரூபா திருப்பி கொடுத்துட்டேன்.
சரி, திருப்பி கொத்துட்டேன்.
மீதி எவ்வளோ நிற்குது?
ஒன்பது நிக்கும்.
மீதி எவ்வளோ?
ஒன்பது ஒன்பது.
மீதி எவ்வளோ? ஒம்பது நிற்குமாமே.
நிக்க நிக்கிறீரு.
என்னம்மா என்ன என்ன அவர் தான் சொன்னார் ஒம்பது நிற்குன்னு.
ஆ நிக்கும்.
ஐயோ ஐயோ
என்னது? ஏன் வேற கணக்கே இல்லையா?
மோ கணக்கு அதாம்மா.
கேட்கறியா? ஒழுங்கா கேளு.
ஆ ஓலங்க சார் உங்கள்கிட்ட கேட்கட்டா?
என்னடா?
சார் ஒரு சைக்கிளில் நீ எத்தனை பேர் ஏற்றி போவா?
ஆ என்னது சைக்கிள்னா?
ஒரு சைக்கிளில் ஆ மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன், நான் தண்ணி ஊற்றி விற்க போறேன்.
ஆ ஆ மாடு கட்டிக்க. சரி சொல்லு.
ஆ ம் எத்தனை பேர்?
நான் சைக்கிளில் வந்து மூணு பேர் ஏற்றி போவேன். என்னை சேர்த்து மூணு பேர்.
உன் சாமர்த்தியம் மூணு பேரை ஏற்று.
ஆமா ஆ
அதே பைக்கில் கூட பசங்க ஆறு பேர் ஏற்றுவானுங்க, பத்து பேர் ஏற்றுவானுங்க, பதினஞ்சு பேர் கூட ஏற்றுவானுங்க.
ஆமா
ஆனா அந்த சைக்கிள்ல நான் எத்தனை பேர் ஏற்றுவேன்?
ஆ
உங்க மேல பத்தொன்பது பேர் ஏற்றுவோம் ஒரு சைக்கிள்ல.
ஒரு பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
உண்மையை சொல்றேன், சத்தியமா விட்டுன்னு உங்க மேல விட்டுன்னு.
உம்மால விட்டுன அடாடே டாபரே என்ன?
தேவடியா?
சரி சொல்லு,
ஆ சைக்கிள்ல நான் பத்தொன்பது பேர் ஏற்று போவேன்.
எப்படி கணக்கு?
ஆ ஓட்டி மாத்து நான் ஒரு ஆள்.
இந்த பார், கணக்குல தப்பா இருக்கக்கூடாது.
மோ அதெல்லாம் நான் புலி.
ஆ புலி கொட்டை எடுத்ததா எடுக்காதா?
என்னது புலி? அது நீ வச்சு தான் பாரு, புளியில கை வச்சு பாருமா தெரியும். உள்ளக்கில் மாட்டிருந்துச்சுன்னா ஆ அதுவா கொட்டை இருந்துச்சுன்னா எண்பது ரூபா, கொட்டை இல்லைன்னா நூறுரூபா.
கிலோ எவ்வளோங்க? ஆ
ம் கொட்டை எடுக்கிறதுக்கு இருபது ரூபா.
ஆனா நீ நல்லாவே இருக்க மாட்ட, பூடுவ பூடுவ.
வந்து கேணி காட்டில் பாரு, நாட்டமே அடிக்காது.
ஏ சி மூடு மூடு.
ம் சரி.
சொல்லுடா.
ம் சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள்.
ஆ இன்னும் பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் எத்தனை பேர் ஏற்றணும்? இன்னும் பதினெட்டு. ஐயோ ஐயோ சைக்கிள் ஆனில் வலிது, ஆனில் வலிது.
ஓ
என்ன என்ன ஆ
சைக்கிள் அடாடாடா நடிகண்டா நீ.
ஆ சிவா செத்துட்டாருண்ணா.
ஆ
இது என்ன இரும்பு விழா லப்பர் விழா இவ்வளோ கீழே போய் கையை?
நான் அப்படிதான் செக் பண்ணுவேன்.
ஆஹா நாங்கள் எப்பவுமே முன் வீலில் செக் பண்ண மாட்டோம், பின் வீலில் தான் செக் பண்ணுவோம், காத்துக்குதா இல்லையான்னு.
ஏ நான் வீல பிடிக்கிறதுலாம் நீ சொல்லாத.
அப்பப்போ
சொல்லுடா. அசிங்கமா கேட்பேன்.
வந்துச்சு முழுங்கிட்டேன். சரி சைக்கிள் ஓட்டி போது நான் ஒரு ஆள்.
நீ நான் கேட்குறேன், சைக்கிளுக்கு இது உங்களை பேர்ல காணோம்.
ஆ பல்லி என் சீட்டுங்க உக்காந்துங்க, இதை அடிக்கிறியா?
கட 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 கடன்னு அடிக்கும்.
கேளு அவர் கேளு.
சரி சொல்லு.
ஆ சைக்கிள் ஓட்டி போது ஒரு ஆள். உன்னை எத்தனை பேர் ஏத்துறோம்?
நீ ஒண்ணு, இன்னும் பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் பதினெட்டு பேர் ஏத்துறோம்.
ஆமா
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதா என்ன ஒரு சேத்தா உம்மால பத்தொன்பது பேர் நான் ஏற்றுமா வண்டி.
பதினெட்டு. நீ ஏத்து விடா.
ஐயோ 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 அம்மா அம்மா அம்மா
இன்னொரு முறை சொல்லுவ சொல்லுவியா?
அடிக்காத அம்மான்றாருமா.
என்னடா என்ன நடி என்ன நடிக்க?
அதாம்மா நடிகை.
ஆடா உங்க தாலி இறக்கும் போறம்போக்கு.
அது அது
அந்த மாதிரி இன்னொரு முறை நம்பர்லாம் சொல்லக்கூடாது, அது ரூல்ஸே.
ஏ நம்பர் நான் நான் மட்டுமா சொல்கிறேன்?
ஆ
ஸ்கூலில் வாத்தியார் கொடுத்தான் சொல்கிறாரு. எட்டுக்கு அப்புறம் ஒம்பது ரூபா, ஆ அப்புறம் பத்தொம்பது ரூபா, இருபத்தொம்பது ரூபா, முப்பத்தொம்பது ரூபா, லட்சத்து ஒம்பது ரூபா, கோடி ஒம்பது ரூபா அவர் மட்டும் சொல்கிறாரு.
அது வேற,
கோயிலுக்கு கொடுத்தா ஒம்பது நவகரக்க வைக்கிறாங்க.
அது வேற.
அதுக்கு நான் எட்டா வைக்க முடியும், இல்லை ஏழா வைக்க முடியும்?
ஏய்
ஏ எங்கடா போய் சுற்றலாம், ஒம்பது நவகரத்தை சுற்றலான்றாங்க. அது மட்டும்தான் அப்பெல்லாம்
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, நவகரகம் தான் சொல்லுவாங்க.
நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரிலாம் இதுக்கப்புறம் நம்பர் சொல்லாத, புரியுதா?
யா சொன்னா சொன்ன என்ன பண்ண?
அது சொல்லக்கூடாது. உன் மேல கேஸ் போடுவேன்.
போடு போடு, அது சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
எப்படிடா
ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போத்துனா அந்த கேஸ் நான் பார்ப்பேன்.
யார் கேஸ்? டேய் செத்துருவ.
துட்டு வேணுமானவா?
ஐயா ஆ கொடு. ஐயா நான் வரேங்க. எனக்கு இன்னொரு முறை அடிக்கடி வாய்ப்பு கொடுங்க.
ஆடிக்க வாய்ப்பு இல்லை, தேங்காய் பூவா தரமா.
அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
ஐயா நீ சிரிச்சாதானே எனக்கு அப்படியே பத்திக்கு நீ எரியுது அப்படியே.
தேங்காய் பூ நல்லா இருக்கும்.
ஐயோ எரிதா எரிதா, என் கை ரொம்ப நேரம் சில்லுன்னு இது வச்சேத்துக்கிட்டா.
ஆ
கல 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 இருக்கிறாங்க பாரு மக்கள்.
ஏய் ஏன்டா டாபரு இப்படி பண்ற?
தெவடியா நான் எங்க பண்ணேன்? மன்னர் நான் சிரிச்சுக்கிறேன் நம்மளை பார்த்தா.
ஐயா வரேங்க. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஐயோ ஆமாந்த சமாந்தா
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.